வணக்கம் MRS. உங்களுக்கு ஸ்டெப்லைசர் வேணும்னா எங்ககிட்ட ரெடியாக இருக்குது. ஃபுல்லாக பாக்ஸோட 1500 ரூபா தான் ஸ்டெப்லைசர். எல்லா மிஷினுக்கும் போடலாம், ஜுக்கிக்கு போடலாம், எலக்ட்ரானிக் இந்த யூபிடி டைப்பில் வர எல்லா மிஷினுக்கும் போடலாம். அந்த டிடி டைரக்ட் டிரைவுன்றவாங்களே இந்த மாதிரி மிஷின், டிடி டைரக்ட் டிரைவ் இந்த மாதிரி மிஷின் உள்ளக்கு இந்த ப்ரூஸு, மூசி, வேறு மார்க்கெட்டில் என்ன எலக்ட்ரானிக் டைப் மிஷின் இருக்கோ அத்தனைக்கும் இந்த ஸ்டெப்லைசர் யூஸ் பண்ணலாம். இது 1 kV 1500 ரூபா தான் எங்ககிட்ட ரேட்டு. மற்ற இடத்துலலாம் ரேட்டு கூட இருக்கும். இங்கே நல்ல வாரண்டியோட உங்களுக்கு 1500 ரூபா இந்த ஸ்டெப்லைசர். வெளியிலலாம் 3000 ரூபா இல்லை 2500 ரூபா, ஒருத்தொருத்தருங்க ஒரு ஒரு ரேட்டு விற்கிறாங்க. நல்லாயிருக்கும் இந்த இது. உங்களுக்கு இதுலேயே இந்த அடாப்டரும் கொடுத்துட்றோம். இந்த அடாப்டரு கொடுத்துட்றோம். அதனால் நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன ப்ளக் பாயிண்ட் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா MRS ஜுக்கி, இந்த MRS ஜுக்கி மிஷினை நீங்கள் வாங்கினீங்கனாக்கா உங்களுக்கு 22,500 தான். இது கூட வந்து ஸ்டெப்லைசர், இந்த மாதிரி வால்பேப்பர் 2, உங்கள் கடையோ வீடோ அழகுபடுத்த கொடுத்துருவோம் அதோட கம்மோட. அதுக்கப்புறம் இந்த சிஸ்ஸர், அதுக்கப்புறம் கைடு, ஜிப்பு கைடு, பிக்கோ அடிக்கிற கைடு, கல் வச்ச ஜாக்கெட் அடிக்கிற கைடு, இதெல்லாம் ஒரு 4 கைடு கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் இந்த காஸ்ட்லியான ஸ்டூல், உக்காந்து தைக்கிறதுக்கு இந்த காஸ்ட்லியான ஸ்டூல், இது ஆன்லைனில் கிட்டத்தட்ட 600 ரூபா. இதையும் நாங்கள் காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துட்றோம். அதை தவிர ட்ராவல் சார்ஜு 10 கிலோமீட்டருக்கு, ஃபிட்டிங் சார்ஜு, இதெல்லாம் ஃப்ரீ. கொண்டு வந்து உங்கள் வீட்டாண்டே. ஸ்டெப்லைசர் வந்து ஆல் டைப், இந்த டிடி டைரக்ட் டிரைவு சொல்கிறாங்களே அந்த மாதிரி எல்லா வித மிஷினுக்கும் இந்த ஸ்டெப்லைசர் யூஸ் பண்ணலாம். லாங் லைஃப் வரும். Sewing machine stabiliser நீங்கள் வால்லையே மோல்டு பண்ணிக்கலாம். இந்த 2 ஸ்க்ரூ கொடுத்துருக்குறாங்க, வாலில் மோல்ட் பண்ணத்தாலும் பண்ணிக்கலாம், இல்லை மிஷின் மேலேயே கூட வச்சு தைச்சிக்கலாம். இந்த மாதிரி சர்வ மோட்டருக்கும் வந்து நீங்கள் ஸ்டெப்லைசர் யூஸ் பண்ணால் நல்லது. மோட்ரு வந்து லாங் லைஃப் வரும். இந்த ஸ்டெப்லைசர் யூஸ் பண்ணுறதுக்கு காரணம், அந்த எலக்ட்ரானிக் மோட்டரில் வந்து சின்னதாக போர்டு கொடுத்துருப்பாங்க. அந்த டிடி மோட்டர் ஆகட்டும், சர்வோ மோட்டர் ஆகட்டும், அது வந்து அந்த லோ வோல்டேஜில் அந்த மிஷின் மோட்ரு அடி வாங்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ஸ்டெப்லைசர். எங்கள் ஸ்டெப்லைசரில் சார்ஜர் பின்னும் கொடுத்துருக்குறோம். சப்போஸ் வந்து எமர்ஜென்சிக்கு சார்ஜர் வேணும்னா கூட அவங்க சார்ஜர் போட்டுக்கலாம் இதில்.